இன்னைக்கு தலைவர் Rajinikanth அவர்கள் வந்து நம்ம RBSI ஜெயகார்த்தி அவர்களை சந்தித்து பேசியிருக்காங்க. போயஸ் கார்டன் இல்லத்துக்கே அவரை கூப்பிட்டு அவரை வந்து கௌரவப்படுத்தியிருக்காங்க. தலைவருக்காக RBSI அப்படிங்கிற பேஜை வந்து ரொம்ப வருடமாகவே இவங்க நடத்திட்டுருக்காங்க RBSI karthik அவர்கள். அது மட்டும் இல்லாமல் தலைவரின் பெயரில் நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ சமீபத்தில் கூட தூய்மை பணியாளர் பத்மா அவங்களுக்கு வந்து அவங்கள சந்தித்து ஒரு 25,000 ரூபா பணமும் கொடுத்துருந்தாங்க. அது ஏன் அப்படின்னா அவங்க வந்து 45 சவரன் நகை கீழே கிடந்து எடுத்ததை வந்து உரிமையாளரிடமே ஒப்படைச்சிருக்காங்க. அவங்களோட அந்த நேர்மையை பாராட்டி அவங்களுக்கு வந்து 25,000 ரூபா பணமும், அது மட்டும் இல்லாமல் தலைவரோட நிறைய புகைப்படங்கள், டைரி, இப்படி நிறைய விஷயங்களை அன்பளிப்பாக கொடுத்துருந்தாங்க RBSI karthik அவர்கள். ஸோ அவரையும் இன்னைக்கு தலைவர் Rajinikanth அவர்கள் போயஸ் கார்டன் இல்லத்துக்கே கூப்பிட்டு பார்த்து பாராட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தலைவரோட ஃபேவரட் புக் ஒரு யோகியின் சுயசரிதம் புக்கையும் கொடுத்துருக்காங்க. RBSI karthik அவர்களுக்கு Kaalavin Kaavalargal சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.